கிருஷ்ணா. ஆச்சரியமான காம்யவனம். இங்கே இருக்கக்கூடிய அழகான கோபர்கள், கோபிகைகள், குழந்தை. இந்த இடம் ரொம்ப விசேஷமான இடம். அழகான பஞ்சபாண்டவர்கள் வனவாசத்தில் வாழ்ந்த இடம் இதுதான். பஞ்சபாண்டவர்களுடைய குட்டில். பஞ்சபாண்டவர்கள் இந்த இடத்துல தான் வாழ்ந்துன்ற. முன்னாடி அது காடாக இருந்தது, இப்போ வீடுகள்லாம் அங்கங்கே இருக்குது. அந்த பஞ்சபாண்டவர்கள் இங்கே இருந்த பொழுதுதான் துரியோதனன் துர்வாசரை அழகாக சூழ்ச்சியினால இங்கே அனுப்புகிறான். ஏன்னா அவருக்கு நல்ல சாப்பாடெல்லாம் போட்டு துரியோதனன் அணு அவரை குஷிப்படுத்தினா என்ன வர வேணும்னு இதே மாதிரி பஞ்சபாண்டவர்களையும் போய் நீங்கள் அனுகிரகிக்கணும்னு சொல்ல, மத்தியான சமயமாக அழகாக போங்கன்னு சொல்ல. ஏன்னா அவனுக்கு தெரியும், பஞ்சபாண்டவர்கள் சாப்பிட்ட பிறகு திரௌபதியும் சாப்பிட்ட பிறகு அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய அக்ஷய பாத்திரத்திலேருந்து அன்னம் வராது. அப்போ துர்வாசர் போய் அவருக்கு சாப்பாடு கொடுக்கலன்னா அபச்சாரமாடும், அப்போ அவர்கள் படாத பாடுபடுவார்கள்னு சொல்ல துர்வாசரும் இங்கே வர, யுதிஷ்டரும் துர்வாசரை பார்க்கறார். சாப்பிடுங்கோ அப்படின்னு சொல்ல அழகா உடனே திரௌபதி நடுங்கிறா. அக்ஷய பாத்திரத்தை அலம்பி வச்சாச்சே, இனி என்ன பண்ண போறேன் நடுங்க. துர்வாசர் அழகாக நான் போய் மாத்தியானிகம் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய விமலா குண்டுக்கு போக அழகாக திரௌபதி உடனேயே கிருஷ்ணனா கிருஷ்ணா காப்பாத்துறாப்பா அப்படின்னு ஒரு கத்து கத்த கூப்பிட்ட குரல் கேட்டு கண்ணன் வந்தான். சத்தியமா எப்படி வேணா வருவான், எங்கே வேணா வருவான், ஒன்னே ஒன்று என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அவனை கூப்பிட்டா போதும்னு திரௌபதி நிரூபணம் பண்ண ஒரு ஸ்தலம். கண்ணனும் அழகாக வந்தான். வந்த உடனேயே திரௌபதி சொல்லா, கிருஷ்ணா இந்த மாதிரி ஆயிடுத்து, துரியு துர்வாசர் வந்திருக்கார், நீ கிருப பண்ணுன்னு. பகவான் எனக்கு பசிக்கிறது, முதல்ல நீ சாப்பாடு போடுன்னா. திரௌபதி டென்ஷன் ஆனோன்னு ஒன்றும் இல்லைன்னு பகவான் அக்ஷய பாத்திரத்தை கொண்டு வா அப்படின்னு சொல்ல, திரௌபதி அக்ஷய பாத்திரம் நல்லா அலம்பி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்ல, பகவான் சிரிச்சுட்ட, இல்லை நீ கொண்டு வா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அத்தனை அழகா அந்த அக்ஷய பாத்திரத்தை கண்ணன் வாங்கி அந்த அக்ஷய பாத்திரத்தில் ஒட்டின்றிருந்ததான ஒரு பருக்க சாதம், ஒரே ஒரு கீரை இலையை சாப்பிட அத்தனை பேருக்கும் அத்தனை ஜோராக பகவான் சமஸ்த ஜீவராசிகளும் திருப்தி அடையட்டும்னு சொல்ல, அதே சமயத்தில் விமலா குண்டில் இருந்த துர்வாசருக்கும் அவருடைய அறுபதனாயிரம் சிஷ்யர்களுக்கும் பசி அடங்க கண்ணனுடைய கிருப்பையினாலே பஞ்சபாண்டவர்கள் தலை தப்பின இடம் இதுதான். இங்கே அழகா குந்தி தேவி, அழகா யுதிஷ்டிரர், அழகான பீமன், ஆச்சரியமான அர்ஜுனன், பக்கத்தில் நகுலன், அப்புறமா சகதேவன், திரௌபதி தேவி, இவ எல்லாரும் இங்கே இருக்கார்கள். இங்கே நடுவில் அழகான கிருஷ்ணன், பலராமர் ஜோரா இருக்கார்கள். சரியா?
இத்தனை அழகாக அவ்வளோ விசேஷம். உடனேயே பீமன் போய் துர்வாசரை கூப்பிட போக துர்வாசருக்கு அவர் சிஷ்யர்களை வயிறு ரொம்பி திருப்தியாக சாப்பிடாமலேயே கிருஷ்ண அனுகிரகத்தினால் அவர் வயிறு ரொம்பினதுனால அவர்கள் அப்படியே ஓட கண்ணனுடைய அனுகிரகம் கிடைச்ச ஒரு இடம். நீங்கள் டிவி சீரியலில் இந்த சம்பவத்தை பார்த்துருப்பேள், புராணங்களில் படிச்சிருப்பேள், கேட்டிருப்பேள். அதற்கான இடம் இதுதான் காமியவனத்தில். இந்த இடத்துல இன்னும் விசேஷம், ரொம்ப அழகான யக்ஞவராக மூர்த்தி, சரியா, பூவராக மூர்த்தி. எத்தனை ஸ்டைலாக எப்படி நிற்கிறார் பாருங்கோ. யக்ஞவராக மூர்த்தி பூமியை உத்தாரணம் பண்ணிட்டு மதுராவில் இருக்கக்கூடிய விஸ்ராம் காட்டில் இருந்துட்டு அதன் பிறகு ரொம்ப அழகாக இந்த இடத்துல ஜோரா அழகாக இங்கே இருந்தார். அதனால் அவருடைய மூர்த்தி இங்கே இருக்க பார்த்துக்கோங்க. என்ன அழகான திருவடி பாருங்கோ, எத்தனை அழகாக அவர் இடுப்பில் கையை வச்சுண்டு அதை பாருங்கோ. அவருடைய தலைமுடி, அந்த பன்றி முடி அப்படியே ஜம்முன்னு, அதை வேற பின்னல் வேற போட்டிருக்கார். அதுதான் அங்கே கிரேட்டு. அந்த பின்னல் வேற இப்படி வந்து கையில் சுற்றி இப்படி அதையே வேற இப்படி தூரம் கையில் கொண்டு வந்து வச்சுருக்கார். அப்படி தலையில் அப்படி கையில் சுற்றிண்டு அந்த கண்கள் பாருங்கோ, அழகாக கையில் கதையை வச்சுண்டு அந்த பல்ல வச்சுண்டு, சரியா. அகம் ஸ்மராமி மத் பக்தம் நயாமி பரமாம் கதிம், என்னுடைய அந்த பக்தரை நான் நினைக்கிறேன், என்னுடைய மேலான கதிக்கு அழைத்துச் செல்கிறேன் அனுகிரகம் பண்ண வராகமூர்த்தி, ஆச்சரியமான பூதேவி. அதனால் பூவராகமூர்த்தியாக இங்கே சுவாமி காட்சி கொடுக்கிறார். எத்தனை அழகு இல்லையா? அத்தனை ஆச்சரியமான ஒரு மூர்த்தி இந்த யக்ஞ வராக மூர்த்தி.
कभी चला गया और
இங்கே ஓரத்தில் பார்த்தோம்னா பஞ்ச பாண்டவர்களுடைய இந்த பழைய மூர்த்திகள்லாம் இங்கே இருக்குது.
क्या मतलब है दर्शन करने
இங்கே ஜோராக ஒரு கிருஷ்ணா பழைய பின்னமான ஒரு மூர்த்தி நல்லா கொழுக்கு முழுக்குன்னு பய ஜம்முன்னு இங்கே நின்றுட்டுருக்கு. அழகா வாமன மூர்த்தி மாதிரி எனக்கு தெரியல, ஏன்னா கிருஷ்ணனுக்கும் கொடை உண்டு.
नहीं, वो है वामन भगवान।
வாமன் வாமன் மூர்த்தி ஆச்சா. இங்கே வாமன மூர்த்தி நல்லா சுருள் சுருளான கேசத்தோட ஜம்முன்னு காட்சி தர சார். மொட்டை அடிச்சுட்டு இருக்கணும் பையன். இங்கே வந்து ஜோரா சுருள் சுருளான கேசத்தோட உலகளந்த மூர்த்தியை, கீழே குட்டி மூர்த்தி, அப்புறம் பெரிய மூர்த்தியை, உலகளந்த மூர்த்தியை பகவான் காட்சி கொடுக்குறான். பட் the most fascinating மூர்த்தி அப்படின்னா இந்த வராக மூர்த்தி தான். நிஜமாவே அத்தனை அழகு இந்த பூ வராக மூர்த்தி. ஜெய் போலோ ஸ்ரீ கிருஷ்ண கனையா லால் கி ஜெய்.